உயர் நீதிமன்ற உத்தரவு இருந்தும் அமைச்சர் தலையிட்டால் நீர்நிலை ஆகரிப்பு அகற்ற முடியவில்லை. சென்னையில் சுப்பிரமணி-ஹேமா மாலினி தம்பதியினர் பொதுநல வழக்கை ஒன்றை திருவண்ணாமலை மாவட்டம் கோ. நாச்சிப்பட்டு நீர் நிலையில் அறுபத்தி ஓரு வீடுகளை கட்டி உள்ளார்கள் என சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடுத்தனர். வழக்கை விசாரிக்க சென்னை உயர் நீதிமன்ற நீதியரசர் உடனடியாக ஆகரிப்பை அகற்ற உத்தரவிட்ட நிலையில் பி டி ஓ பிரித்ராஜ் ஆகரிப்பை அகற்றாமல் காலதாமதம் செய்தார். இந்நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு என்ற பெயரில் நீதிபதிகள் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் துறை அலுவலர், தாசில்தார், பி டி ஓ ஆகியோருக்கு நீதிமன்ற அவமதிப்பில் உங்களை தண்டிக்கலாம் என்று கூறிய நிலையிலும் அவர்கள் இதைப் பற்றி எதையும் கண்டு கொள்ளவில்லை. இந்நிலையில் பொதுநல வழக்கு கொடுத்த சுப்பிரமணி-ஹேமா மாலினி ஆகியோர் தாசில்தார், பி டி ஓ ஆகியோரை அணுகிய போது தற்போது ஆக்கிரமிப்பை அகற்ற போதிய அளவில் திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் காவலர்கள் இல்லை என்று கூறிவிட்டார்கள். மேலும் திருவண்ணாமலை ஒன்றிய செயலாளர் மெய்யூர் சந்திரன் எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததும் இன்றி நீங்கள் அமைச்சர் சந்திக்க வேண்டும், உங்களை வர சொல்லி உள்ளார் என்று கூறினார். அதன் அடிப்படையில் நாங்கள் சென்றபோது அமைச்சர் சந்திக்க இயலவில்லை. இந்நிலையில் வழக்கு தொடர்பாக முதல்வருக்கு மனு அளித்து உள்ளோம். அத்துடன் முதல்வர் தனி பிரிவில் நேரடியாகவே மனு கொடுத்துள்ளோம். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் மற்றும் தற்போதைய ஆட்சியர் முருகேசன் அவர்களிடம் நேரில் சந்தித்து மனு அளித்தும் இருந்தும் எந்த பயனும் இல்லை. தமிழகம் முழுவதும் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி விட்டோம் என்று தமிழக அரசு கூறி வரும் நிலையில் முக்கிய இலாகாவை வைத்துள்ள அமைச்சர் இதுபோன்ற செயல்களுக்கு உறுதுணையாக இருப்பது வருந்தத்தக்கதாக உள்ளது. நீர்நிலையில் வீடு கட்டியவர்களுக்கு மாற்று இடமாக கொளக்குடியில் இடம் அளித்தும் செல்லாமல் உள்ளார்கள். இதற்கு காரணம் அரசியல் தலையீடும் பி டி ஓ உள்ளார்கள். இந்நிலையில் எங்கள் உயிருக்கு ஆபத்து உண்டானால் அதற்கு முழு பொறுப்பும் அமைச்சர் தான் என்று கூறினார்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் போலீஸ் மேலே இப்போ பழி போட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாருன்னா பிரித்ராஜ் அவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பணம் கிடைக்குது, அவங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. இப்போ ஆக்கிரமிப்பு அறுபத்தி ஒரு வீட்டுக்காரர்களும் ஏன் அவங்க எடுக்கலன்னா அதை வந்து ஈரா பேசுகிறார், நான் மந்திரிகிட்ட பேசிக்கிறேன், நான் கலெக்டர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு வாட்டர் பாடி நிறுத்தேன்ட்டு ஏன் டிஎம்கே உள்ள அராஜகத்தினால அரசு அதிகாரிகள் அதை வந்து பயன்படுத்தி போகிறாங்க. அரசு அதிகாரிகளும் இதை வந்து பயன்படுத்தி இதை உடனடியாக வந்துட்டு நான் யோசனை பண்ணணும்னு நான் இவ்வளோ நான் கெஞ்சிட்டேன். இதை வந்து அரசு அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா இதை பயன்படுத்தி பணம் வாங்குறாங்க. அரசு அதிகாரிகள் இதை வந்து கண்டுகொள்ளவில்லை. இதுதான் மெயின் ரீசன். இப்போ
நீங்க இப்ப என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
என்னுடைய கோரிக்கை என்னன்னா, இது வந்து வாட்டர் பாடி நாங்கள் போட்ட நாங்கள் வந்து பணம் செலவு பண்ணி அரசாங்க இடத்த நாங்கள் காந்து பண்ணுறோம். வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். இவங்க ஒத்துழைக்காம அவங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கின்னு நான் வந்துட்டு நாள் கடத்துறேன், எங்களுக்கு மிரட்டுறது.
இது அது அந்த பக்கம் நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் இது வச்சுக்கோங்க.
ரெண்டும் இது நான் இது
ஆ
அந்த மேப்பு.
இது வந்து Chennai to Tiruvannamalai main road,
இரு இருங்க.
இதுதான் மெயின் ரோடு.
இதை பார்ப்போம்.
Chennai to Tiruvannamalai main road ஆக்கிரமிப்பு.
அந்த இல்லை இல்லை, அந்த லேஅவுட் இருக்குமா? எடுமா, அந்த பேப்பர் எடுமா.
இதை வந்து அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா இதை பயன்படுத்தி பணம் வாங்குறாங்க. அரசு அதிகாரிகள் இதை வந்து கண்டுகொள்ளவில்லை. இதுதான் மெயின் ரீசன். இப்போ
நீங்க இப்ப என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
என்னுடைய கோரிக்கை என்னன்னா, இது வந்து வாட்டர் பாடி நாங்கள் போட்ட நாங்கள் வந்து பணம் செலவு பண்ணி அரசாங்கம் இடத்த நாங்கள் காந்து பண்ணுறோம். வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். இவங்க ஒத்துழைக்காம அவங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கின்னு நான் வந்துட்டு நாள் கடத்துறேன், எங்களுக்கு மிரட்டுறது, நான் கொலை பண்ணுறது, அதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கிட்டேன். ஆறு ஆறு ஏழு டூ தௌசண்ட் இருபத்தி மூணுல போலீஸ் பாதுகாப்பு எங்களுக்கு நிரந்தர போலீ போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாச்சு. என் மனைவிக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. சப்போஸ் நான் செத்துட்டேன்னாக்கா இதுக்கு எல்லாம் முழு பொறுப்பு. நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டு இல்லை, சட்டம் உனக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டம் ஏன் போடுற? அதுதான் நான் கே கேள்வி கேட்குறேன். இப்போ இப்போ வந்துட்டு என்னன்னாக்கா டிஎம்கே காரங்களாம் டிஎம்கே பக்கம் பேசுறியா, இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஆக்கிரமிட்டா? அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஆக்கிரமிட்டு ஏன் இந்த அறுபத்தி ஒரு ரூட்டை மட்டும் ஏன் வச்சிருக்கீங்க? அதுதான் நான் கேள்வி கேட்குறேன் உங்களுக்கு. அறுபத்தி ஒரு ரூட்டை நியாயம் வந்துட்டு நீ வந்து எவிஷன் பண்ணலை. Chennai to Tiruvannamalai main road so Keezhnachipattu அதில் வந்து ஏன் எடுக்கல? ஏரி மேலே வீடு கட்டிக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அது வாட்டர் பாடின்னு எல்லாருக்கும் தெரியும். இதே இந்த பிரச்சனை நடக்குதுன்னு மந்திரிக்கும் தெரியும், மந்திரி ஃபுல்லாக கம்பனுக்கும் தெரியும். ஏன் வந்துட்டு எடுக்கல? காரணம் என்ன? இதை எடுக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. நான் வந்துட்டு இது பண்ணல. நன்றி, வணக்கம்.